ஹாய், நான் immanuel. So நீங்கள் எப்படி பார்க்க போகிறோம்னா, காளத்தியேந்தல் அப்படிங்கிற ஊரில் ஒரு பழமையான கல்வெட்டை வந்து குலதெய்வமாக வழிபட்டு வராங்க, எல்லை தெய்வமாக வழிபட்டு வராங்க. அதோட வரலாறு பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காளத்தியேந்தல் அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டத்தில் அந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து ஒரு கல்வெட்டை வந்து அந்த ஊர் மக்களை வந்து எல்லை தெய்வமாக வழிபட்டு வராங்க. அதோட வரலாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த இந்த காளத்தியேந்தல் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மாய்க்கரை ஓரத்தில் வந்து ஒரு மூணு அடி உயரத்தில் ஒரு கல்வெட்டு இருந்திருக்கு. இது வந்து இந்த கல்லை வந்து கல்வெட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆய்வாளர் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த கல்வெட்டு வந்து ஒரு முந்நூறு வருடம் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற வரி ஓவியத்தோடு வந்து இந்த கல்வெட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கல்வெட்டில் வந்து ஓவியத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே மேல் பகுதி, அந்த ஓவியத்தோட மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல கல்வெட்டோட மேல் பகுதியில் திருமாலோட வாமன அவதாரம், அதோட குறியீடாக வந்து குடை, அப்புறம் வந்து கமண்டலம், இந்த ரெண்டு இந்த இரண்டோட உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து சங்கம் வந்து அந்த ஓவியத்தில் அந்த கல்வெட்டில் வந்து வரையப்பட்டிருக்கு. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட பிறை வடிவமும் சூரியனோட வடிவமும் வடிவமும் வந்து வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமாலோட அடையாளமான குடை, கமண்டலம், சங்கு இந்த மூணு இருக்கிறதுனால இது வந்து திருமால் கோயிலுக்கான உகந்த ஒரு கல்வெட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அதே நேரத்தில் வந்து சூரியன் சந்திரன் இந்த ரெண்டத்தோட உருவம் வந்து எதுக்கு இருக்குன்னா, சூரியன் சந்திரன் உள்ள வரை இந்த இந்த தானம் வந்து செல்லும் அப்படிங்கிறத அந்த அந்த ஒரு சூரியன் சந்திரங்கிற அந்த ஒரு வடிவத்தோட அர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் சந்திரன் வந்து எந்த காலத்து வரைக்கும் இருக்குமோ அது வரைக்கும் இந்த தான தர்மம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டில் வந்து மொத்தம் ஆறு வரி இருக்குன்னு ஆறு வரி இருக்குது. அந்த அந்த ஓவியத்துக்கு கீழே ஆறு வரி கொண்ட கல்வெட்டாக இருக்குது. அந்த கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வரியில் அழகர் சாமினும் மூணாவது வரியில் வானதிராயன் அப்படிங்கிற ரெண்டு எழுத்து வந்து தெரிய வந்திருக்கு. முதல் வரியில் வந்து அழகர் சாமி, மூணாவது வரியில் வந்து வானதிராயன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதில் வந்து வானதிராயன் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மானாமதுரை ஆட்சி செஞ்ச குறுநில மன்னர் பேர் தான் வந்து மானாமதுரைன்னு இப்போ சொல்லப்படுற அந்த ஒரு பகுதியை வந்து முழுமையை ஆட்சி பண்ண ஒரு குறுநில மன்னரோட பேர் தான் வானதிராயன். அவரோட பேர் எழுதப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வந்து அழகர் சாமிங்கிறோட பேர் எழுதப்பட்டிருக்கு அந்த கல்வெட்டில். இதுபடி பார்க்கும்போது வந்து அந்த குறுநில மன்னரான வானதிராயன் அவரோட ஆணைப்படி அழகர்சாமிங்கிறவர் வந்து திருமால் கோயிலுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கிற நிலங்களை வந்து தானமாக வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்வெட்டு வந்து இந்த ஊரோட கம்மாய் பகுதியில் இருக்கிறதுனால இந்த க இந்த இந்த ஊர் நிலமும் வந்து திருமால் கோயிலுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு கல் வந்து வந்து கல்வெட்டு கல்லாக மட்டும் இல்லாமல் எல்லை கல்லாகவும் இருக்குது. இந்த கல் வந்து க கம்மாய் ஓரத்தில் இருக்கிறதுனால இந்த பகுதி வரைக்குமே திருமால் கோயிலுக்கு வந்து இந்த வானதிராயன் மன்னர் வந்து தானமாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து தெரிய வந்திருக்கு.
இந்த முழுக்க முழுக்க ஓவியத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மக்கள் வந்து தொட்டிக்கல் முனி அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு வராங்க. அந்த கல்வெட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்படுது. ஒரு கல்வெட்டை ஒரு எல்லை தெய்வமா கல்வெட்டு வந்து எல்லை தெய்வமாக பாதுகாக்கப்பட்டு வருது. இது வந்து தொட்டிக்கல் முனி அப்படிங்கிற பெயரில் வந்து அந்த ஊர் பகுதி மக்கள் வந்து அந்த களத்தியந்த கிராம மக்கள் வந்து வணங்கிட்டு வராங்க. இதான் அந்த களத்தியந்த கிராமத்தில் இருக்கிற அந்த கல்வெட்டோட வரலாறு. இதே மாதிரி எத்தனை கல்வெட்டு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து குலதெய்வம் வழிபட்டு வராங்கன்னு தெரியல. ஆனால் இந்த வகையிலேயாவது இந்த கல்வெட்டு வந்து பாதுகாக்கப்படுதுங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றி வீடியோ பேசினா அந்த கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.